ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்மளுடைய சாய் சொந்தங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. என்னன்னா, என்கிட்ட கேட்டது, சாயம்மா சாயப்பா கோவிலுக்கு நம்ம போகிறச்ச அவங்க வந்து சாயப்பா மேலே இருக்க ட்ரெஸ்ஸு வச்சு கொடுக்குறாங்க, அல்லது கோவில்களில் அவங்க வேண்டுதல் வச்சு தனிப்பட்ட நபர்கள், அதாவது ப்ளவுஸ் பிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அது சேரீ இந்த மாதிரி துணிகள் எனக்கு வச்சு தராங்க. அதை வந்து நம்ம உடுத்திக்கலாமா, நம்ம அதை ப்ளவுஸ் தைச்சி போட்டுக்கலாமா, அல்லது சேரீயாக கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த சந்தேகங்களுக்கான வீடியோ தான் இது. செய்யலாமா அப்படின்னு. தாராளமாக கட்டிக்கலாம், தாராளமாக செய்யலாம். சாயப்பா கோவில்களில் மட்டும் இல்லை, வேறு எந்த கோவில்களுக்கு நீங்கள் போனீங்கனாலும், அதாவது சுவாமி மேலே வச்சிருக்கிற வஸ்திரம், அதாவது சிவனாக இருந்தாலும் அம்பாலாக இருந்தாலும் துர்க்கையாக இருந்தாலும் எல்லாருக்குமே அம்மனுக்கு புடவை சாத்துவாங்க இல்லைங்களா. ஸோ அது நாள் பட ரொம்ப நாள் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சு அது வந்து ஏலமாவோ அல்லது நீங்கள் வாங்குறச்ச நீங்கள் பணம் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. சமயபுரம் போய் கூட நான் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். அது வீட்டில் இருக்க மாமியாரோ அல்லது அம்மாவோ இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்க கண்டிப்பாக கட்டிக்கலாம். அதாவது அவங்க வந்து மாரியம்மன் கீக்கோல் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க தாராளமாக டெய்லி வேற கூட அவங்க கட்டிக்கலாம். மற்றபடி நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம கட்டிக்கலாமா, எந்தெந்த தினங்களில் கட்டக்கூடாதா, அல்லது எல்லா நாட்களிலுமே கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை சாய்ராம், அது எல்லா நாட்களிலும் கட்ட முடியாது. சில நம்மளுக்கு பெண்களுக்குன்னு ஒரு சூட்சுமமான நாட்கள்னு இருக்கும். ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக கட்டக்கூடாது, வேர் பண்ணிக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் கோவிலுக்கு போகிறேன், அதாவது சாயப்பா கோவிலில் எனக்கு அது துணி வச்சு கொடுத்தாங்க, நான் ப்ளவுஸாக தைச்சிக்கிட்டேன், அல்லது சேரீ நான் வச்சு கொடுத்தாங்க, நான் இப்போ உடுத்தியிருக்கேன், நான் வந்து மற்ற கோவில்களுக்கு போகலாமான்னா தாராளமாக எல்லா கோவில்களுக்கும் போகலாம். நான் எப்பவுமே சொல்கிறது, மனுஷங்களுக்குள்ள மட்டும்தான் வேற்றுமை இருக்கே தவிர எந்த கடவுளும் வேற்றுமை கிடையாது. நீ இங்கே வரக்கூடாது, நீ என்னை பார்க்கக்கூடாதுன்னு எந்த கடவுளும் சொல்கிறது கிடையாது. தாராளமாக போகலாம். அடுத்தது நீங்கள் இப்போ கோவிலில் வச்சு கொடுக்குறாங்க இல்லைங்களா, இதே போல் வேண்டுதல் வச்சு நானும் கொடுக்கலாமா? இப்போ நான் சாயப்பா கும்பிட்றேன், நான் சாயப்பா கும்பிட்றதுனால நான் கொடுக்கலாமான்னு தாராளமாக கொடுக்கலாம். திருமணம் ஆகாத பெண்கள், நான் பொதுவாகவே பரிகாரம்னு ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், உங்களுக்கு நல்லா தெரியும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு நான் சொல்கிற விஷயம், ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் கொம்பு, ஒரு பூ வச்சிருங்க, ஒரு பழம் வச்சிருங்க. இதை வந்து 9ஆக வச்சு சாயப்பா கோவிலில் மட்டும்தான் நான் எப்பவுமே சொல்லுவேன்.
ஏன்னா அம்மன் கோவிலுக்கு அவங்க போகிறாங்களாங்கிறது தெரியாது. நம்மள்கிட்ட கேட்குறவங்க சாயப்பா வழிபாடு அவங்க செய்வாங்கங்கிறதுனால சாயப்பா கோவில்களுக்கு மட்டும் நான் சொல்லுவேன். அப்போ கோவிலில் வச்சு கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம். இதே போல் நம்மளுடைய சாய் சொந்தங்கள் அல்லது திருமணம் ஆகாத பெண்கள் பல ஆயிரம் பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். அவங்க சாயப்பா கோவிலில் வச்சு கொடுத்து அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம், வேலை, குழந்தை பாக்கியம்னு நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எல்லளவு கூட உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா அவங்க கேட்டது அம்மன் கோவிலில் தானே சாய்ராம் கொடுக்கணும், சாயப்பா கோவிலில் கொடுக்கலாமான்னு, தாராளமாக கொடுக்கலாம். அதே போல் நம்ம மாதவிடாய் தினங்கள் வரும் இல்லைங்களா, பீரியட்ஸ் டைம்னு சொல்லுவோம் லேடிஸ்க்கு, பெண்களுக்கு பொதுவாக. அந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் உடுத்திக்க வேண்டாம். அந்த காலத்துலேருந்து சாஸ்திரம் சம்பிரதாயங்கிறது எப்படி இருக்கோ நம்ம அதை ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு வர சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன சின்ன தோஷங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து விலகும், அட்லீஸ்ட் வராமல் இருக்கும். அதை தவிர்த்து எப்படி வேணாலும் இருக்கலாம், எல்லா தினங்களும் எல்லாருமே செய்யலாம், சாயப்பாக்கு கணக்கு கிடையாது, இந்த சாமிக்கு கணக்கு கிடையாது அப்படின்னு என்கிட்ட ஃபோனில் பேசுகிறவங்களும் பேசுவாங்க. அப்போ நான் இவ்வளோ விளக்கங்கள் கொடுத்துட்டு நான் அவங்கள்ட்ட கேட்பேன், அப்போ கரெக்டு தானே சாய்ராம், எல்லா சாமிக்கும் எல்லாமே உகந்தது தானே அப்படின்னா, இல்லை சாயம்மா நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, எல்லாமே எல்லாத்துக்கும் உகந்தது கிடையாது, சாயப்பாக்கிட்டையும் இப்படி தான் நம்ம போய் நிற்கணுங்கிற சில வழிமுறைகள் இருக்குது, நம்ம அப்படி தான் போகணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் சாயப்பாட்ட வேண்டுதல் வச்சாலும் அது நடக்கும். ஸோ இதை செய்யக்கூடாது சாய்ராம். ஏன்னா நிறைய வீடியோஸில் உங்களுக்கு இது இல்லைங்க, உங்களுக்கு கணக்கு கிடையாது, சாயப்பாக்கு கணக்கு கிடையாது, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நான் அவங்கள்ட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நான் அதை செய்ய மாட்டேன். ரெண்டாவது, நம்ம சாஸ்திர வழியில் என்ன செய்யறோமோ அதுதான் பண்ணணும். ஸோ அதை பண்ணாவே நம்மளுக்கு மேக்சிமம் பிரச்சனைகள் வீட்டுக்கு வராது. அந்த காலத்தில் முறையாக வழிபாடு பண்ணாலும் இந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லை, ஆனாலும் முறையாக கடவுளுக்கு நன்றி சொல்கிறதா இருந்தாலும், முதல் அறுவடை கடவுள்கிட்ட வச்சு படைக்கிறதா இருந்தாலும் எல்லாமே கடவுளுக்கு ஒன்று ஒன்றுமே அவங்க எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு வந்தாங்க சாய்ராம், நம்மளுடைய மூதாதையர். ஸோ அதை ஃபாலோ பண்ணாவே நம்மளுக்கு போதும். இப்போ இருக்கிற இது தேவையில்லை, இதை செய்யலாம், இப்போ மாடர்ன் நான் இதை செய்ய மாட்டேன், இந்த நேரம் செலவழிக்கணும், இந்த நேரம் எனக்கு நிறைய இதுக்கு நான் வேற எங்கேயாவது வெளியே போவேன், அந்த மாதிரி எதுவுமே யோசிக்காதீங்க. தாராளமாக நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை நான் கண்டிப்பாக சாயப்பா பாதத்தில் கொண்டு போய் சேர்க்கிறேன். நன்றி, வணக்கம்.